Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் மூணு ராசியில் மாறுறார். முதல்ல அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் ஏழாம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் மூணு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் இரண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் ஏழாம் இடத்துல சனி பகவானோட சஞ்சரிக்கிறார். இந்த சூரியன் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுவார். இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களை பார்ப்பார், உங்கள் ராசியை. அதுவே உங்களுக்கு பலம்தான். இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலைன்னு பார்க்கிற போது வேலை ஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருக்குது. ஆக ஜாப் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக நல்ல வேலை இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல.
வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா அமையும். வேறு ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கும். வேறு மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்கன்னா அமைவதற்கான வாய்ப்பு. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுடைய ஆறாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள். அதோட ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது வழக்குகள் இருக்கீங்க, ஜெயிச்சிருவீங்க. நல்ல வேலையாட்கள், குறிப்பாக ஆண் வேலையாட்களோ பெண் வேலையாட்களோ எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அவர்கள்லாம் உங்களுக்கு வேலைக்கு அமைவார்கள். இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடனை அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இவங்கெல்லாம் உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க. உங்களுடைய ஏழாம் இடத்துல சூரியன் சனி புதன் அவங்களும் அவிட்டம் சதயம் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஆக உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் பரவாயில்ல. ரொம்ப நாளாக லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். பிரேக்கப் பண்ண லவ் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு பகவான், அவரும் புதனுடைய நட்சத்திரத்தில் புதன் ஆறில் இருக்கார். அப்படி இருந்தால் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு இருக்குது. அல்லது வில் மூலமாக உயில் மூலமாக வர வேண்டிய பணங்கள் எதுவும் இருந்தால் வரும். இதுக்கான வாய்ப்புகள்லாம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், இந்த சுக்கிரன் ஆறில் இருக்கார். அப்படி இருந்தாலே ஒன்பதாம் இடம் நீங்கள் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதா இருந்தால் போடுங்க. வேலை நிமித்தமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணுங்கள். வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே நடக்கும். இது மட்டுமல்ல, ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுங்கள். அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை நிமித்தமாக நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஆறில் இருக்கார். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாமே இந்த மாதம் கூடும். கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டுக்காக ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி புத பகவான் ஏழில் இருக்கார்.
அப்படி இருந்தாலே உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மைகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி குரு பகவான் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஐந்தாம் இடம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது. நீ ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, வருமானத்தை சம்பாதிப்பீங்க. அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். தொண்டர்கள் விஷயத்தில் மிக கவனம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பரவாயில்ல. பரவாயில்லைங்கிறதுக்காக லோன் வாங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ரொட்டீனான இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல வருமானத்தை இந்த மாதம் கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குவீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்ல மகசூல் லாபம் இருக்குது. அது மட்டுமல்ல, உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா உங்களுடைய துறைகளில் முன்னேற்றம் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுடைய சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது, கண்டிப்பாக விற்கும். அதுக்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட உறவுகளால் நன்மைகள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமில் கலந்துக்கிட்டீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது எல்லாமே பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. வழக்கம் போல் சிம்மராசிக்கு கண்டச்சனி இருந்தால் கூட வருமானத்துக்கு ஒன்றும் குறைவு இருக்காது. சொந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக மேலே நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், அதில் ஒரு சின்ன பிரேக், மறுபடியும் அந்த பயணத்தால் நன்மை இதுவும் உண்டு. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு, குறிப்பாக சக்கரத்தால் வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அல்லது துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.